Hello, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to cook Nisha. உங்கள் ஃப்ரெண்ட் நிஷா பேசுகிறேன். இப்போ நான் பார்க்க போகிறது கிராமத்து நெத்திலி மீன் குழம்பு. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக புளியை எடுத்து தண்ணியில் கரைச்சி வச்சுக்கலாம். அதில் 4 டீஸ்பூன் தனியா போட்டுக்குங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு சால்ட் போட்டுக்குங்க. 2 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுலாம். ஒரு பாத்திரத்தில் 50 நல்லெண்ணெய் ஊற்றிங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு வச்சதும் அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுங்க. 2 காஞ்ச மிளகாய், 15 நாட்டு வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். 2 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் வடகம். மீன் குழம்புக்கு வடகம் போட்டு தாளிக்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னா அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுங்க. இது நல்லா கலர் கொடுக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கரைச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். இதில் ஒரு மாங்காய் கட் பண்ணி போட்டுங்க. சின்ன மாங்காவாக இருந்தால் போதும். மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். மீன் குழம்பு கொதித்தோடனே இப்போ மீனை போட்டுக்கலாம்.
உடையாமல் கிளறி விட்டுங்க. அரை ஸ்பூன் வெல்லம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். நெத்திலி மீன் 3 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை தூவி இறக்கிடலாம். ரொம்ப அருமையான கிராமத்து நெத்திலி மீன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.